ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அனைத்து கண்ணியமிக்க உங்கள் எல்லோருக்கும் அன்பு கலந்த இறை சமாதானத்தை சொல்லிக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் மௌலவி ஜிந்தா ரப்பானி மல்ஹரி பாபா. நான் இங்கே வந்து இல்லை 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 அதை அந்த
SDPIயா? ஆ, இல்லை சார், மைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு ஃபேன் வச்சுருக்காங்க. ஃபேனில் பக்கத்தில் யார் மைக் வச்சுருக்காங்க? யார் மைக் வச்சுருக்காங்க? ஏதோ இடத்துல மைக் வச்சுருக்காங்களே. ஓகே, சொல்லுங்க.
தமிழ் மாநில ஜம்மியத்துல் உலமா சபை என்று ஒன்று உருவாக்கப்பட்டு அதன் நிறுவனராக நான் இருந்து வருகின்றேன்.
Very good
2008 முதல் சீலப்பாடி விரிவாக்கம் ஒரு காட்டு பகுதியை நான் வாங்கி அதை உருவாக்கி நகராக உருவாக்கி அங்கே ஒரு இறையாலயம், ஒரு இஸ்லாமிய கபரஸ்தான், ஒரு மதரசா நிறுவனம் போன்றவைகளை உருவாக்கி வைத்திருக்கின்றேன், நடந்து கொண்டிருக்கின்றது. 2008 முதல் இந்தியாவிலேயே நான் ஒருத்தன் தான் அதை செய்திருக்கிறேன் என்று நினைக்கிறேன். தவறு இருந்தால் அதை திருத்திக் கொள்கின்றேன். வெள்ளிக்கிழமை தோறும் மக்களுக்கு, தொழுக வர மக்களுக்கு, அது ஒருவராக இருந்தாலும் 100 பேராக இருந்தாலும் அங்கு உணவளிக்கப்படுகின்றது.
பேர் ஜிந்தா ரப்பானி பாபா. ஜிந்தா ரப்பானி பாபா. ஜிந்தா ரப்பானி பாபா.
மற்றபடி நல்ல நாட்களில் இந்த இனிப்பு பண்டங்களை எல்லாம் கொடுப்பதை தவிர்த்து விட்டு நல்ல புத்தகங்களை கொடுத்து வருகின்றேன்.
சார்.
பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்போ எனக்கு 3 பிரச்சனை இல்லை.
பிரச்சனைக்கு வாங்க.
நான் என்ன உங்களை சொல்லணும்ல யாருன்னு?
அது நம்ம தனியாக பேசிக்குவோம்.
ஆமா, இல்லை தனியா எங்க பேச முடியுது?
இங்கே
தனியா பேச வேண்டும் என்று 10 வருஷம் காத்திருக்கிறேன்.
நம்ம பேச
10 வருஷம் காத்திருந்ததுதான் ஜமியத்துல் உலமா சபை என்று ஆரம்பிச்சிருக்கேன் நான்.
ரப்பானி பாபா. ரப்பானி பாபா.
நீங்க கொஞ்சம் அதை கவனமா எடுத்துக்கணும். நீங்க, நான் தனியா பேசுறேன் உங்கள்கிட்ட. இப்ப என்ன பிரச்சனைன்னா, அந்த இடத்திற்கு வரி வகைகளை எல்லாம் மிகச்சரியாக வாங்கினது முதல் கட்டி வருகின்றேன்.
Cell number
என்ன என்ன வேணும்னு சொல்லுங்க ஐயா.
எனக்கு வந்து பள்ளிவாசல் மீது 3000 ரூபாய் வரி செலுத்த வேண்டும் என்று நிர்பந்தித்து அந்த
7373071800.
என்ன என்ன
பஞ்சாயத்து லேண்ட் வரி, அந்த சீலப்பாடி பஞ்சாயத்தை சார்ந்தவர்கள், அதாவது அங்கே போனால் தலைவரெல்லாம் பார்க்கவே முடியாது.
யாரு?
ஒன்லி கிளர்க் அவர் தான் எல்லாம் ஆளினால், அவர் தான் ஒரு மினிஸ்டரை போன்றவர். அவர் நினைத்த டெலிஃபோனில் மெஷர்மெண்ட்டை சொல்லி வரி போடுறாரு. வீடியோ எடுத்து பலகலந்து எடுத்து கொண்டு போறாரு,
இல்ல, மசூதிகளுக்கு ஆலயங்களுக்கு வரி கமர்ஷியல் டாக்ஸ் போடுறாங்களா?
போட்டிருக்காங்க. அந்த மசூதி கட்டிடம் கூட கிடையாது, ஷீட்ல இருக்கு,
யார் சார்? இல்லை இல்லை, இருங்க இருங்க, நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பேசுங்க. யார் சார்? இபி பிடிஓ யார்? சொல்லுங்க சார். நான் மைக் கொடுங்க சார். எனக்கு கமர்ஷியல் உங்கள் மசூதிக்கு கமர்ஷியல் டேக்ஸ் போடுறாங்களா
போட்டிருக்காங்க. கமர்ஷியல் டாக்ஸ் போட்டிருக்காங்க, கமர்ஷியல் ஈபி கொடுத்துருக்காங்க.
சார்? தப்பு சார். இது 2C தான் கொடுக்கணும்.
யார் போட்டது? யாரு?
3500 ரூபாய் வரி, 800 ரூபாய் இருந்த வரியா 3000.
ஆமா, அது நல்லது இல்லையா? சொல்லுங்க,
அதே மாதிரி கல்லறை 3 பிரேதம் அடக்கப்பட்டிருக்கின்றது. வெறுத்த இடம் வெறும் காம்பவுண்ட் சுவரை காரணமாக காட்டி 1600 ரூபாய் அதுக்கு போட்டிருக்காங்க.
எத்தனை வருஷமா போட்டிருக்காங்க?
இப்ப 2008ல இருந்து இது நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த 3000 ரூபாய் வந்து இந்த 3 வருஷமா நான் வந்து பிரச்சனையை வந்து நான் அந்த பணத்தை கட்டிக்கிட்டே இருக்கிறேன். அதை வந்து முறையிட வேண்டும், முறையிட்டு தான் நம்ம அதை தீர்வு காண வேண்டும் என்று பணத்தை நான் நிறுத்துறதே இல்லை. ஏன்னா எத்தனையோ பேர் நூற்றுக்கணக்கான பேர் வரி கட்டாம இருக்காங்க, அது எனக்கு தெரியும்.
வெரி குட், நல்லா இல்லை சார், நல்லா செஞ்சிருக்கீங்க. இப்போ சார்
ஆமா,
சொல்லுங்க சார்,
சார் ஊராட்சியில் இப்போ ஊராட்சி செயலாளர் தான் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காருன்னு சொல்கிறாருங்க.
யார் அந்த ஊராட்சி? எந்த ஊராட்சி இது?
சீலப்பாடி.
சீலப்பாடி யார் இருக்கா
இல்லை, பஞ்சாயத்து செக்ரட்டரி வரல சார், பிடிஓஸ் தான் வந்திருக்கிறோம்.
சார்? எப்படி சார் பண்ணுவீங்க நீங்க?
நான் இல்லை, அதான் என்னென்னு பார்த்துறேங்க சார்.
சார், ஆலயங்களுக்கும் வழிபாட்டு தலங்களுக்கும் வந்து கமர்ஷியல் டாக்ஸ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குல்ல, அரசு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கீங்களா
இல்லை, பஞ்சாயத்தில் நம்ம செக் பண்ணிடுறேங்க சார்.
சார்? நீங்க தான் சார் பொறுப்பு. ஒரு சிறுபான்மை மக்கள் வந்து ஒரு இப்போ கோயிலோ வழிபாட்டு தலங்களுக்குள்ள வந்து டூசி தானே கமர்ஷியல் டாக்ஸ் போடக்கூடாதுல்ல
அது உள்ள இல்லை, என்னோடய நாலேஜுக்கு கொண்டு வரல சார். வந்திருந்தாங்கன்னா பார்த்துருக்கேங்க சார்.
சார்?
நான் பார்த்துட்றேங்க சார், பார்த்துட்றேங்க சார்.
இப்போ வந்திருக்குல்ல சார், இது வரைக்கும் நீங்க வாங்கினதெல்லாம் திருப்பி கொடுக்கணும் சார்.
கேன்சல் பண்ணிடுறேன் சார், பார்த்துட்றேங்க சார்.
நல்லது இல்லை சார். இப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த காசை கட்டுறதுக்கு எங்கே போவாங்க?
ஆமாங்க
வழிபாடு முறை தான் காசு வாங்குவாங்க
சார், செக் பண்ணிடுறேன் சார்,
சார். இப்போ எங்கள் சர்ச்சில் வந்து நீங்கள் வந்து கமர்ஷியல் டேக்ஸ் போட்டுனா ஃபாதர் என்ன பண்ணுவார்? உண்டியல் ஏந்துவார். அது மாதிரி தான் சார் முஸ்லீம்ஸும் அவங்க இருக்கிற ஏழைகிட்ட வாங்கி கட்டுவாங்க. கவர்மெண்ட்டே உங்களுக்கு வந்து வழிபாட்டு தலங்கள் டூசி கொடுக்க சொல்லுங்க கமர்ஷியல். நேற்றும் கேட்டேன் சார், இது என்ன சார் இது? நம்ம தயவு செய்து இதை வந்து உடனே ரெக்டிஃபை பண்ணுங்க சார்.
பார்த்துட்றேன் சார். இன்றைக்கே பார்த்துட்றேங்க சார்.
ஓகே
அந்த வரியை பெறுவதற்கு அந்த கிளர்க் என்று சொல்லக்கூடியவர் ரூபாய் 1800 என்னுடைய செக்ரட்டரியேட்டை வாங்கியிருக்காரு. ரெக்கார்டு பிடிச்சி வச்சிருக்காரு.
சார், சார் இது தனிப்பட்ட இதை வந்து என்கிட்ட தனியாக கொடுங்க.
இல்ல தனிப்பட்ட இல்லை சார். இப்போ இந்த சிஸ்டர் சொன்னாங்க,
நோ நோ நோ, நீங்கள் தனிப்பட்ட நபரை நீங்கள் குறிக்கிறீங்கன்னா தனியாக எழுதி கொடுங்க.
இல்ல சார்.
இப்போ பொது விஷயத்தை முடிச்சிடும்.
சரி, இந்த ஸ்டெபிளைசிங், லேண்ட் ஸ்டெபிளைசிங் மற்ற பள்ளியெல்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. நான் அதுக்கு போக வரல. நான் உருவாக்கின நடத்தி வருகின்ற பள்ளியில் ஃபயர் சர்வீஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் எல்லாமே இருக்கு சார். இப்போ அந்த சிஸ்டர் என்ன சொன்னாங்களோ அந்த கொடுமை எனக்கு நடந்திருக்கு.
அதை நீங்கள் பெட்டிஷனாக கொடுங்க. நான் இன்னொன்று சொல்கிறது கேளுங்க. நீங்கள் பெரிய மனுஷன், நல்லா நிறையா உதவியெல்லாம் செய்றீங்க.
சரி
எப்போவுமே ஒரு பொது மீட்டிங்கில் வரும்போது தனிப்பட்ட நபரை நீங்கள் குறிக்கக்கூடாது.
சரி
ஏன்னா ஒரு சைடு தான் நான் உங்களை கேட்குறேன், அவர்கிட்ட என்னன்னு நான் கேட்கல பார்த்தீங்களா? டூ சைட்ஸ் கேட்கல.
சரி
ஒருத்தர் செய்கிறாரு, பெயர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நான் தனியாக கேட்பேன்.
சரி.
தயவு செய்து இனிமேல் என்னை கற்றுக்குங்க. ஒரு சபை நாகரிகம் என்னன்னா, individual name should not be brought. Individual names of the அது நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு முறையிட சொல்லணும். தயவு செய்து நீங்கள் இல்லை இல்லை, நீங்கள் கிளர்க்குன்னு சொல்லிட்டா எல்லாருக்கும் தெரியும் சார், அரசு அதிகாரின்னு சொல்லணும்.
நான் பேர் சொல்லவே இல்லையே.
நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னா சிறுபான்மை மக்களுக்கு வந்து நம்ம நல்லா இருந்தோம்னா தான் நமக்கு நம்ம தைரியமாக போய் கேட்போம்.
சரி
உங்கள் ரெண்டு பிரச்சனையும் தீர்வு காணப்படும்.
சரி. மூன்றாவது சார், இந்த உலமாக்கள் வாரியத்தில் வந்து 3 பேர் தான் பைக் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
சொன்ன சார். அது
அதை பின்னாடி உள்ள ஒரு சகோதரர் அதையும் எடுத்து சொன்னார். இப்போ ஒரு சின்ன பிரச்சனை என்னன்னு சொன்னேன் சார், என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான், எனக்கு தான் ஃபஸ்ட்டு உலமாக்கள் கார்டு இங்கே திண்டுக்கல்ல நான் தான் வாங்கினேன்றது நம்பிக்கையோடு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஏன்னா நான் வந்து இங்கே சொன்ன பிறகு தான் அவர்கள்லாம் இன்று இல்லை, பல பேர் பல பிரச்சனை காரணமாக வெளியேற்றி விட்டார்கள்.
ஆ,
எல்லோரும் வாங்கினாங்க. எந்த ஒரு தகவல்களையும் நான் அடைய பெறுவதில்லை என்பது எனக்கு ஒரு வேதையான விஷயம். இது யார் காரணம் எனக்கு தெரியல. அப்புறம் நான் என்ன பண்ணேன், இப்போ என்னுடைய ஜம்மியத்துல் உலமா சபையை ஆரம்பித்த பிறகு முதல்வருக்கும் வக்ஃப் போர்டு சேர்மன் அவர்களுக்கும் பின்ன நம்முடைய துணைத் தலைவர் இறையன்பன் குத்தூஸ் அவர்களுக்கும் நேரடியாக சென்னையில் போய் சந்தித்து இனிமேல் அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் எனக்கு தெரிவிக்கப்பட வேண்டும், இது என்னுடைய ஜீவாதார உரிமை என்று நான் போய் அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. உண்மையிலேயே மரியாதைக்குரிய ஐயா இப்போ எங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய சார் செல்வன் சார் நினைக்கிற பேர் தெரியல மன்னிச்சுங்க, அவங்க ரொம்ப கண்ணியமாக என்னை அழைச்சி அந்த இதெல்லாம் வாங்கி,
செல்வன் இருக்கார் இருக்கார். வெரி குட். கைதட்டுங்க சார். செல்வன் இருக்காரா?
ஆமாங்க வாங்கி உடனடியாக இன்ஸ்ட்ரக்ஷன் உத்தரவு போட்டு இப்போ இன்று அளவில் எனக்கு 4 முறை கடிதம் மூலியமாகவும் சகோதரர் ராஜா சார் அவர்கள் மூலியமாக அலைபேசி வாட்ஸ்அப் மூலியமாக எனக்கு இப்போதான் வந்திருக்கு.
ம், வெரி குட்,
நான் இப்போ 3வது கூட்டத்தை நான் அட்டன் பண்றேன்.
Very good.
இப்போ இதுக்கு முன்ன வந்து சிறுபான்மை அந்த மகளிர் சுய உதவிக்குழுன்னு சொல்லி 2வது பார்ட் அதுக்கு வந்து என்னை அழைச்சாங்க. நான் வந்திருந்தேன். வேதனையான ஒரு விஷயம் உங்களுடைய கவனத்தை கொண்டு வரேன், அது சரியா தவறா நீங்கள் தான் சொல்லணும். வந்தோம், எங்களை எல்லாம் நானும் மனு செஞ்சிருந்தேன், எங்களை அழைச்சாங்க, வந்திருந்தோம். பல பேர் வந்திருந்தாங்க, முன்னால் இருந்தவர்கள் எல்லாம். அப்படி ஒரு சின்ன டிஸ்கஸ் நடந்தது. ஐயா வருவதற்கு முன்பாகவே அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அந்த நீண்ட நாளாக செயலாளராக இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் தான் செயலாளராக என்று அறிமுகம் செய்து கொண்டு அவரே ஒரு 7 பேரை தேர்ந்தெடுத்து விட்டார். அப்புறம் ஒரு பெண்மணி எந்திரிச்சு அதை முறையிடுறாங்க, நாங்கள் ஏன் வந்து பேசக்கூடாது, நாங்கள் ஏன் இந்த இதில் இருக்கக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் ஒரு சலசலப்பு அங்கே ஏற்படுற மாதிரி இருந்தது. உடனடியாக ராஜா சார் சமயோசிதமாக இல்லை இல்லை பரவாயில்ல, 7 பேர் தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு, அந்த சகோதரியை நாம் சேர்த்துக் கொள்ளலாம் என்று சேர்த்துக் கொண்டார். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்படி தேர்ந்தெடுப்பது அந்த செயலாளர் தேர்ந்தெடுத்தால் போதுமானதா, இல்லை அரசாங்கத்தில் உள்ள அந்த அதிகாரி தேர்ந்தெடுக்கலாமா? இது என்னுடைய கேள்வி.
இதான் சார். யார் DPCW சொல்லுங்க. இல்லை சார், என்ன பிரச்சனைங்கிறத, இல்லை என்ன அரசனுடைய விதிமுறை என்ன? மைக்கு பின்னாடி இருக்குமா?
இல்லை சார், இதை தெரிஞ்சு, ஏன்னா வந்து எல்லாருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கும். அதாவது மகளிர் உதவு சங்கம், கிறிஸ்தவ மகளிர், இஸ்லாமியர் உதவு சங்கம் என்ன எப்படி முறை சார்? நம்ம நல இயக்கத்துலேருந்து யார் இருக்கீங்களா? டைரக்டரேட் ஆஃப் மைனாரிட்டிஸ்லேருந்து யார் வந்திருக்காங்களா? மைனாரிட்டி சூப்பரிண்டென்ட் யார் சார்?
சார் வணக்கம் சார்.
என்ன சார் முறை?
சார் அதாவது நம்ம வந்து
நல்லா மைக் பக்கத்தில் வச்சு
சார் விண்ணப்பங்கள் வந்து இப்போ பேப்பர் நியூஸில் கொடுத்து ஒரு 19ல் ரிசீவ் பண்ணாங்க சார்.
பேப்பர் நியூஸில் நீங்கள் அட்வர்டைஸ் பண்ணணும்.
ஆமாங்க சார், பண்ணியிருக்கேன் சார்.
ஃபஸ்ட்டு அப்ளிகேஷனை வாங்கணும், அவங்களுடைய வெரிஃபிகேஷன் பண்ணணும், போலீஸ் வெரிஃபிகேஷன் மாதிரி அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு கேட்கணும்.
வாங்கியிருக்கேன் சார். பண்ணியிருக்கேன் சார்.
அதை வந்து நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கலெக்டர்கிட்ட கொடுக்கணும். கரெக்டா?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இதெல்லாம் செஞ்சீங்களா?
எல்லாம் செஞ்சுருக்கேன் சார்.
இல்லையே, அவர் சொல்லு
இல்ல
எல்லாம் செஞ்சு
செஞ்சாங்களா சார்?
இல்ல, அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஏன்னா எனக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்தது.
செஞ்சிருக்காங்களா? போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் பண்ணிட்டு கொடுத்துட்டீங்க.
ஆமா,
ஆமாம்
எத்தனை பேரை சேர்க்கலாம்னு ரூல் இருக்கு சார்?
சார். அதிகபட்சமாக 5 பேர் இருக்கு சார்.
ஏன் 7 பேர் எடுத்தீங்க?
7 பேர் வந்து நம்ம ஏற்கனவே சங்கத்தில் இருக்கிறதுனால கலெக்டரோட பெர்மிஷனோட 7 பேர்.
8 பேர்.
கலெக்டர் பெர்மிஷன் கொடுத்தாரா?
அப்போ சார் ஆமாம் சார், பெர்மிஷன் கேட்டு 7 பேர் சேர்க்கலாங்கிறத வாங்கியிருக்கோம் சார். இன்னும் கொடுக்கலைங்க சார். இன்னும் பெர்மிஷன் ஒன்றும் கொடுக்கலைங்க சார், கொடுக்கலைங்க.
இன்னும் யாரும் கொடுக்கல. இதை முறையா மறுபடியும் கலெக்டர்கிட்ட கொடுத்து எந்த ரூலோ அதை ஃபாலோ பண்ணுங்க.
கண்டிப்பாக சார், கொண்டு போகிறோம் சார். கண்டிப்பாக சார்.
ஓகே, ஃபாலோ.
இன்றைய அந்த பள்ளி வாசலுக்குரிய வரி பிரச்சனைக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து அதை தீர்வு தேடி கொடுங்க. நன்றிகள், நன்றிகள்.